வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், உள்ளது உள்ளவாறு எதையும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல், ஒரு ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடம் பொறுத்து அது ஜென்ம ஜாதகமா இருந்தாலும் சரி, கோச்சார பலனா இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த முறையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 27, அதாவது 25 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியிலிருந்து அடுத்த ஒரு 2-2.5 வருடங்கள் எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகிற சனி பெயர்ச்சி, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, guru peyarchi, இதெல்லாம் சேர்ந்து கூட்டு கலவையாக 25 எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை திருப்பங்களை நிறைந்த ஒரு அம்சங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை நாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29 2025 பார்த்தீங்கன்னா சனி கும்பத்துல கடந்த 2.5 வருடமாக இருந்த சனி மீனத்துக்கு, குருவின் வீடாகிய மீனத்துக்கு இடம்பெயர்கிறார். அதே போல ராகு கேது 1.5 வருடத்துக்கு ஒரு தடவை இடம்பெயரக்கூடிய ராகுவும் கேதுவும் ஏப்ரல் 2025 அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கும், அதே மாதிரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கும் இடம்பெயர்கிறார். இடம்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எத்தகையோட தாக்கத்தை கொடுக்க போகிறது, குறிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி கொடுக்க போகிறது, இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது சனி குரு. குரு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் கடைசி மே மாதம் 2025 குருவும் இடம்பெயர்கிறார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுகிறது. அது எப்படி மேஷராசிக்கு ஆகுதுன்னு பார்த்தா, 2ஆம் இடத்தில் இதுவரைக்கும் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு இடம்பெயர்ந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை மேஷராசிக்கு குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயம். அதே சமயத்துல 12ஆம் இடத்தில் இதுவரைக்கும் இருந்த ராகு 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துக்கு போவது ஒரு நல்ல விஷயம். 6ஆம் இடத்தில் கேது இருந்தவர் 5ஆம் இடத்துக்கு போகிறார், அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். 11ஆம் இடத்தில் இதுவரை 2.5 வருடமாக இருந்த சனி 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானம், அதாவது 7.5 நாட் சனியை துவக்க போகிறார் மேஷராசிக்காரருக்கு. ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் பயிற்சிகள் எப்படி ஒரு தாக்கத்தை மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது முதல் பார்க்க வேண்டியது சனி. சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அம்சம்தான், பிரச்சனைகள் இல்லாத ஒரு ஓய்வான லாபத்தை அணிவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கோல்டன் டைம் இருந்து, இப்போ 12ஆம் இடத்துக்கு போகும்பொழுது சில விரயங்கள், சுப முதலீடுகள், குடுக்கல் வாங்கல், வெளிநாடு வெளிமாநிலம் பிரயாணங்கள், கொஞ்சம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லப்படுகிற வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, அடுத்த சில வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் சனி 12ஆம் இடத்து. ஸோ 7.5 நாட் சனின்னு ஒரு விஷயம் வந்து வராமையே போயிடுச்சுன்னா மனுஷன் வந்து டெவலப் ஆகாம அப்படியே வந்து அவரோட கம்ஃபர்ட் ஜோன்லயே குளிர் காஞ்சிட்டு போயிடுவார். ஸோ 7.5 நாட் சனி எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதகருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்ம இது வரைக்கும் இருந்தோமே, அதுல இருந்து சில முயற்சிகள் செய்யணும், மாறணும், இப்படியே இருந்தா எப்படிங்கிற மாதிரி சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் தான் வந்து இந்த சனி பெயர்ச்சி. ஸோ விரயங்கள் பண்ணும் பொழுது சில லாஸ் ஆஃப் இன்கம், சில விஷயத்தை நோக்கி சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு ரிஸ்க் எடுத்து சிலது செயல்படுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய அம்சங்கள் வந்து படிப்படியாக ஏப்ரல் 2025 வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல ராகு அதே மாதம் 11ஆம் இடத்துக்கு வருவது பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல பயிற்சி. 11ஆம் இடத்துக்கு ராகு வருவது ஓரளவுக்கு லாபத்தை நோக்கி ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்பதற்காக சில முயற்சிகள் செய்வது அதெல்லாம் கொடுக்கக்கூடியது. குறிப்பா ராகு திசையே ஜாதகருக்கு நடக்குமாயின் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் நல்ல ப்ரோக்ரஸ் என்று சொல்லப்படுகிற வாழ்க்கையில மேம்படக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்துல 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 5ஆம் இடத்துக்கு மாறுவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக சில விஷயங்கள் செய்வது, குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் செய்வது, பூர்வீக விஷயத்துக்காக செய்வது, நமக்கு என்ன விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல வந்து கொஞ்சம் முற்பட்டு சில விஷயங்கள் எடுத்து ஒரு குறிக்கோள் நோக்கி நம்ம செயல்படுவது அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ ராகு கேது பயிற்சியும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்துல சனி வந்து நெகட்டிவா நம்ம 7 நாட் சனி வருதுங்கிறது பயப்பட வேண்டியதில்லை. 7 நாட் சனிங்கிற சனி வரும்பொழுது விரய சனியில வந்து அதிகமான முயற்சிகள், அது பொருளாதாரம் முதலீடா இருந்தாலும் சரி, அதிக உழைப்பு போடுறதா இருந்தாலும் சரி, அதிகமான அலைச்சல்கள் இருந்தாலும் சரி, அது மாதிரி கொடுத்து ஜென்மசனியப்போ அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக போராடுவதும், பாதசனியில வந்து போட்ட உழைப்புக்கும் தகுந்த ஊதியத்தை வருமானத்தையும் அந்த ப்ரோக்ரஸையும் பெறக்கூடிய அமைப்பாக அந்த 7.5 வருடங்கள் வந்து மனுஷனுக்கு வருதுங்க. ஸோ அந்த அடிப்படையில இந்த கம்ஃபோர்ட் ஜோன் குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் முடியுது என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு மேம்பாடுக்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அடுத்த படிநிலை பரிமாறும் டோட்டலாவே நம்மளுடைய ஸ்டேஜ் லைஃபோட ஸ்டேட்டஸ் மாறக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரிஸ்க் அபிலிட்டியையும் ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய மனநிலையும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்கிறத நாம் எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல குரு வந்து 3ஆம் இடத்துக்கு வாடுறது முன்னமே முயற்சிகள் அதிகமாகக்கூடிய அமைப்புகள், பேச்சு மூலமா, தகவல் தொடர்பு மூலமா, கான்டாக்ட்ஸ் மூலமா சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதே சமயத்துல சில நண்பர்கள் மூலமாக, பார்ட்னர்ஷிப் மூலமாக சில ஆதாயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், 9ஆம் வீடை பார்ப்பதனால் சில பூர்வீக விஷயத்தினால கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், லாபம் பெறுவதற்காக சில முயற்சிகள் செய்வதற்காக 11ஆம் வீட்டு பார்வையும் வேலை செய்கிறது. ஸோ கூட்டு விஷயமாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அடுத்த நிலை டெவலப்மெண்ட் விஷயத்தை நோக்கி மேஷராசிக்காரர்கள் படிப்படியாக செயல்படுவதற்கு ஒரு உகந்த ஒரு பயிற்சியாகவும் ராகு கேது சனி குரு பயிற்சி வருகிறது. கடந்த 2.5 வருடம் காலகட்டத்தில் நடந்த விஷயத்தை காட்டிலும் அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்கள் வந்து ஆக்ஷன் ஃபீல்டாகவும் டிராமாட்டிக்காகவும் உழைப்பு சார்ந்த விஷயமாகவும் அதிகமா நாம வந்து இத்தனை விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லக்கூடிய அதிகமான வாழ்க்கை சம்பவங்களாகவும் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷராசிக்காரர்கள் அந்த காலத்தை கண்டிப்பாக எதிர்கொள்ளலாம். அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்ப இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல அதுக்கு தகுந்த மாதிரி சில பிளானிங், அதுக்கு மாதிரி சில செயல்பாடுகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மாணவ செல்வர்களாக இருந்தாலும் சரி, முதியோராக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு வழியாக வாழ்க்கையில அடுத்த விஷயத்தை நோக்கி, ஒரு குறிக்கோளை நோக்கி, ஒரு படிநிலை மாறுவதற்காக, ஒரு ஸ்டேட்டஸ் மாறுவதற்காக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக 2025, 26, 27 வந்து மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குமே தவிர, இது வந்து 7 நாள் சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம கோல்டன் டைம் முடிஞ்சிருச்சு, கம்ஃபோர்ட் ஜோன் முடிஞ்சதுங்கிறது இல்லை. இது வந்து ஒரு அடுத்த நிலை வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான ஒரு காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது, மணி ஓசை கேட்க ஆரம்பிவிட்டதுங்கிறத நம்ம எடுத்துக்கணும் என்பதுதான் உண்மை. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் என்ன ஒரு தசாபுக்திகள், உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் உங்க அந்த தசாபுக்திகள் உங்க லக்னத்துக்கு எத்தகைய ஒரு தசாபுக்திகளாக இருக்கிறது பொறுத்து உண்மையுமே துல்லியமான பலன்களை நாம் கண்டிப்பாக பெறுவோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025, 26, 27 சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, guru peyarchi எத்தகைய ஒரு தாக்கத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்ச வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுத்து எங்களுக்கு உத்வேகப்படுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக 2025 வருகிறது. காரணம் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 10ஆம் இடத்துக்கு மாறுகிறார், சனி 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இது வரைக்கும் 10ஆம் இடத்திலிருந்து வேலை நிமித்தமாக அதிக முயற்சியும் அதிக உழைப்பும் கொடுத்துட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களே 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துக்கும் ஒரு கோல்டன் டைம், கோல்டனான ஒரு ஏரியாவுக்கு வருகிறார் சனி. ஸோ இதை வந்து நீங்க இது வரைக்கும் 2-2.5 வருடத்துக்கு உழைத்த ஒரு உழைப்புக்கு நல்ல ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் 2025 மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கிறார். அடுத்த 2.5 வருஷம் பாத்தீங்கன்னா சனி 11ஆம் இடத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு பயங்கரமான ஒரு சாதகமான ஒரு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எந்த விஷயம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பும், பெரிய பிரச்சனைகள் தலை தூக்காத அளவுக்கு ஒரு ஓய்வான ஒரு ஸ்டேபிளான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. அது குருவோட வீட்டுக்கே வர்றது பாத்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம், அருமையான ஒரு அமைப்பு. ரிஷபராசிக்காரர்களாம் இதுவரைக்கும் செய்த உழைப்புக்கு, அது வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, முதலீட்டாளர்களா இருந்தாலும் சரி, வெளிநாடு வெளிமாநிலம் போய் அங்க ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அந்த 11ஆம் வீட்டு சனி அடுத்த 2.5 வருடங்கள் 2025, 26, 27க்கு கொடுக்க போகிற அமைப்பு இருக்கு. ராகு பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு இடம்பெயர்றது வந்து தொழில் வேலை விஷயத்துல இன்னுமே வந்து கண்டினியூ ஆகக்கூடிய விஷயங்கள் உண்டு. சனி 10ல இருந்து 11க்கு விலகினாலும் 11ல இருக்கக்கூடிய ராகு 10க்கு வந்துட்டார். பட் சனியில 10ல இருக்கக்கூடிய அமைப்பு வேற, ராகு 10ல இருக்கக்கூடிய அமைப்பு வேற. சனி வந்து எப்பவுமே இருக்கக்கூடிய வீட்டை வந்து அதிக ஆக்டிவிட்டி கொடுப்பார். வேலை நிமித்தம் தொழில் அதுல பயங்கர உத்வேகத்தை கொடுத்துட்டு இருந்த சனி இப்ப 11ஆம் இடத்துக்கு போய் அதோட அறுவடை, அதோட லாபத்தை, அதோட பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுத்தாலும் ராகு 10ஆம் இடத்துக்கு வந்து இன்னும் சில அபிவிருத்திகள், சில விஷயங்கள் இன்னுமே அதிகமாக வேற ஆங்கிள் நாம போய் சில இந்த நல்ல நேரத்தை மற்ற ஒரு நல்ல ஒரு முயற்சிக்காகவும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணக்கூடிய உத்வேகம் கண்டிப்பாக 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ரிஷபராசிக்காரருக்கு கொடுப்பார். அது ராகு திசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா அதிகமான முயற்சிகள், புதுசா ஒரு ஏரியால போகிறது, இது வரைக்கும் போகாத ஏரியால போகிறது, சோசியல் மீடியா, டெக்னாலஜி அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல கேது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கேது இருந்து குரு பார்வை பெற்றிருந்த கேது குழந்தைகள் நிமித்தமா மற்றவங்க நிமித்தமா சுப செலவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்த கேது பாத்தீங்கன்னா இப்ப 4ஆம் இடத்துக்கு வந்து வேலை, வீடு, இடம், தாயார் அது மாதிரி விஷயத்துல அதிக ஆக்டிவிட்டி கொடுக்க போறார், அதிகமான ஒரு ஃபோக்கஸ் கொடுக்க போகிறார். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம், அதாவது 4ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு டெவலப்மெண்ட், அதாவது ஒரு வண்டியை கொடுத்து இன்னொரு வண்டி வாங்குறது, பழசை சரி பண்றது, வீட்டை பெருசுப்படுத்துறது, ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, அது மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயாரின் உடல் நலமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல ஏன் வந்து சனி 11ஆம் இடத்துல இருந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கிறாரு, ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன். குரு 2ஆம் இடத்துல இருந்து அதிகமான கேஷ் ஃப்ளோ, கடன் அடைவதனால் அதிகமான பணம் தங்குவது, நமக்கு வருமானம் அதிகமா வருவது, மறைமுக வருமானம், ஸ்டாக் மார்க்கெட் வருமானம், இடம் வீடு வித்ததுல ஒரு காசு, அது மாதிரி பல விஷயத்துல நல்ல ஒரு நிதி புழக்காட்டம் வரக்கூடிய அருமையான அமைப்பு குரு 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ சனி வந்து மார்ச் மாதம் மாறுவதும், ராகு ஏப்ரல் மாதம் மாறுவதும், குருவும் அதே மாதம் கடைசி மாறுவதும் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் டைம்ல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் டக் டக் டக்குன்னு அடுத்தபடியாக மாறக்கூடிய அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரங்க நல்லாவே ஃபீல் பண்ண போறாங்க. கடந்த 2.5 வருடமாக இருந்த உழைப்பு, முயற்சி, அலைச்சல், எத்தனையோ சாக்ரிஃபைஸ், இதெல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஸோ 12 ராசியிலேயே அதிகமான ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயம் வருகிறார்கள். சனி 11ஆம் இடத்துக்கு வந்தனாலையும் குரு 2ஆம் இடத்துக்கு போவதனாலையும் இது வந்து பரிபூர்ணமாக ஒரு அருமையான டைம் வருது. இந்த டைம்ல முயற்சி எடுப்பது எல்லாமே திருவினையாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஓரளவுக்கு சுமாரான தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் நீங்க பயப்பட வேண்டியதில்லை, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல போறது, வெளிநாடு போயிட்டு வர்றது, புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு கூட்டு முயற்சி செய்வது, இது எல்லாத்துக்கும் உகந்த ஒரு அருமையான காலமாக இருக்கிறது. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இப்ப என்ன தசாபுக்திகள் போகுதுங்கிறதெல்லாம் உண்மையே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கோச்சாரமும் இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகளும் எப்படி இருக்கிறத வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ராகு திசை நடந்ததுன்னா 10ஆம் வீடுங்கிற தொழில் ஸ்தான விஷயத்துல நிறைய ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது என்றும், சனி திசையா இருந்ததுன்னா அது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தும், குரு திசையா இருந்ததுன்னா 2 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட குருவா இருக்கிறதுனால கொஞ்சம் முதலீடுகள், கூட்டு முயற்சி, வெளிநாடு விஷயங்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அது துல்லியமா பார்த்து நம்மளால சொல்ல முடியும். ஸோ பொதுவா பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, அதே மாதிரி குரு எல்லாமே நல்ல ஒரு பயிற்சி பெறுவதனால் 12 ராசியிலேயே ஒரு நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2025 ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயம் இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.